அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் எப்பொழுதும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் தேவன் கொடுத்த வார்த்தையின்படி நேற்றைய தினத்தில் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தை பார்த்தோம். இன்றைய தினமாக தேவன் கொடுத்த வார்த்தையின்படி ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது ஏழாவது வசனத்தை இன்று நாம் காண்போம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இதுக்குண்டான காரியமா ஆவியை நமக்கு கொடுக்கிற வார்த்தையின்படி வெளிப்பாடுபடியும் இப்போ தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்றால் தேவனுடைய சாயல்னு பார்த்தீங்கன்னா சத்தியமும் நீதியும் பரிசுத்தம், இதுதான் தேவனோட சாயல். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். இப்போ தேவனுடைய சாயல் அப்ப எப்படி இருக்கும்? உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிறு குழந்தை பிறந்துச்சுன்னா உடனே அந்த குழந்தையுடைய முகத்தை பார்ப்பாங்க. பார்த்துட்டு எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க தாத்தா மாதிரி இருக்கிறாங்க, அவங்க மாமா மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இது உலகத்துக்கு உண்டான சாயல். ஆனா ஆவிக்குண்டான தேவனுடைய சாயல் சத்தியமுமா இருக்குது, நீதியாகவும் இருக்குது, அது பரிசுத்தமாகவும் இருக்குது. அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். இதுல பார்த்தீங்கன்னா லூக்கா இருபத்தி நாலாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல பாருங்க, இருபத்தி நாலுல முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள். இந்த காரியம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு சீசர்கள் எல்லோரும் ஒரு இடத்துல கூடி அவங்க பேசி கொண்டிருக்கும் போது இயேசு தாமே அவர்கள் நடுவிலே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இப்ப இருபத் முப்பத்தி ஏழாம் வசனத்துல அவர்கள் கலங்கி பயந்து ஒரு ஆவியை காண்கிறதாக நினைத்தார்கள்.
இதுதாங்க தேவனுடைய சாயல். இதை நாம் விவரிக்க முடியாது. ஏன் விவரிக்க முடியாதுன்னா, இந்த சாயலை நாம் எப்பொழுதென்றால் மறுரூபமாகும் பொழுது அவருடைய சாயல் நாம் அடைவோம். ஆனாலும் இதுதான் தேவனுடைய சாயல் என்று நாம் உணர்ந்து கொள்ள முடியாது. என்ன காரியம் என்றால், இந்த பூமிக்கு உண்டான எல்லா நமக்கு உண்டான தொடர்பு எல்லாமே துண்டிக்கப்பட்டுரும். நாம் யார் என்று நம்மை உணர்ந்து கொள்ள முடியாது. நம்மளோட ஒவ்வொரு காரியத்தையும் இந்த உணர்வுகள் எதுவுமே இருக்காது. அப்ப எப்படி இருப்போம் என்றால், தேவன் ஆதாமை உண்டாக்கும் போது ஏதேன் என்ற தோட்டத்துல ஆதாம் தேவனோடு எப்படி இருந்தார் என்றால், தேவன் எண்ணினதை ஆதாம் செய்தான். அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசு இவளுக்காக ஒரு மாற்றமும் அல்ல. தேவன் சொன்னார், தோட்டத்தை பண்படுத்தும்படியாக அவனை கொண்டு தோட்டத்துல வைத்தார். பண்படுத்தும் என்பது பார்த்தீங்கன்னா சமன்படுத்துவது, அதாவது பள்ளங்களும் மேடா இருக்கிற தோட்டத்தை சமன்படுத்துவது, பண்படுத்தும்படி. அப்போ அவனுடைய கையில் எந்தவித ஆயுதம் எதுவுமே கிடையாது, எந்த ஆயுதமும் கிடையாது. ஆனாலும் தேவன் சொன்ன காரியத்தின்படி தேவன் சொன்னார், உள்ளத்தில் எண்ணினார், நினைத்தார். ஆதாம் அதை முடித்து விட்டார். என்னன்னா, கை கொண்டு அல்ல, மனசின் இருதயத்தில் எண்ணங்களை, உள்ளான எண்ணங்களை. இது என்றால், இது ஒரு எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு கணவனுக்கும் ஒரு மனைவிக்கும் உள்ள உறவு பார்த்தீங்கன்னா பேசாமலே நடக்கக்கூடிய காரியங்கள் அநேகம் உண்டாகும். இது பல வருட வாழ்க்கைக்கு பின்பாக நடக்கிறது. கணவன் என்ன எண்ணுகிறாரோ என்பதை மனைவி சரியாக அறிந்து கொண்டு அதன்படி செய்வாள். அதே மாதிரி மனைவியுடைய காரியம் என்னவென்று கணவன் செய்வான். இது எப்பொழுது என்று பார்த்தீங்கன்னா, இது மனதால் இருவரும் ஒருமனப்படும் போது மாத்திரம்தான். இந்த காரியத்திலே தான் இந்த நாளும் காரியமாக வெளிப்படுத்தின வார்த்தை. அதனால பரிசுத்த ஆவியானவர் நாளைய தினம் சித்தமானால், தேவ சித்தமானால் நாளைய தினத்துக்குள்ளான காரியத்தில் இந்த முதலாவது மனிதன் யார், மனுஷர் யார் நன்கு உணர்ந்து கொள்ளுங்க. தேவன் உண்டாக்கும் போதும் மனுஷனை தான் உண்டாக்கினார், மனுஷர் அல்ல. இந்த மனிதன் வேறு, மனுஷர் வேறு. ஆனால் இந்த காரியத்தை குறித்து நாளைக்கு தேவனுக்கு சித்தமானாலும் பரிசுத்தாவியின் துணை கொண்டு அதை வெளிப்படுத்துவார் என்று விசுவாசிப்போம். இந்த காரியத்தின் மூலம் இந்த நாளிலும் நமக்கு துணையாக இருந்து இந்த வாரத்தை வெளிப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராய் இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கும் மகிமை உண்டாவதாக. ஆமீன்.